உதயாவின் காதலன் அத்தியாயம் நான்கு. வெளியே மரத்தடியில் உதயா இல்லாததை கவனித்திருந்த பின்சிக்கு பரம திருப்தி. அவள் கீதாவை பார்த்து புருவத்தை உயர்த்தினாள். பாத்தியா கீதா, நான் சொன்ன மாதிரியே ஆளை காணோம். பின்சியா கொக்கா? கீதா பற்களை வேறு வழியின்றி காட்டினாள். இருவரும் கிளை பிரிவது போல பிரிந்து தங்களுடைய பணிகளை தொடரச் சென்றனர். பின்சி சென்ற பகுதியில் சில வகுப்பறைகள் வந்தன. அதில் இரண்டு மாணவிகள் கவலையுடன் பேசிக்கொண்டு சென்றது அவளது காதுகளில் விழுந்தது. இன்னைக்கு முகில் சார் வந்திருந்தா இந்த பாடத்தை நல்லா எடுத்திருப்பார் இல்ல வசுமதி? ஆமாடி பிரியா, தெளிவா சொல்லியிருப்பார். சார் ஏன் வரல? அதான் எனக்கும் தெரியல. எனக்கு தெரிஞ்சு அவர் ஒரு நாள் கூட வராம இருந்ததில்ல. முகில் சார் மத்த டீச்சர்ஸ் மாதிரி இல்ல, ரொம்ப ரொம்ப ஆத்மார்த்தமா பாடம் நடத்துவார். அவர் நடத்தினா கேட்டுட்டே இருக்கலாம் வசு. ஆமா பிரியா, நடுவுல நடுவுல குட்டி கதை புதிர் எல்லாம் சொல்வார். ஆனால் மனுஷனுக்கு எங்க இருந்துதான் அத்தனை விஷயம் வருதோ? பிரியாவும் வசுமதியும் சிரித்து கொண்டனர். நேத்து கூட ஒரு கேள்வி கேட்டாருல்ல வசு, எனக்கு ஞாபகம் இருக்கு, ஆனா அதுக்கு முடிவு சொல்லல. அப்போது பின்சி தங்கள் பின்னே மெதுவாய் வருவதை கவனித்த பிரியா சந்தேகத்துடன் திரும்பி பார்த்தாள். பின்சி சாதாரணமாய் முகத்தை வைத்துக்கொண்டு அவர்களை நோக்கி சிரித்தாள். என்ன? ஒண்ணுமில்ல மேடம். பிரியா தலையை மறுப்பாய் ஆட்டினாள். ஏதோ கேள்வின்னு காதுல விழுந்துச்சு. பின்சி அவர்களோடு இப்போது இணைந்து நடந்தாள். அது வந்து அது வந்து பிரியா இழுத்தாள். பரவாயில்ல சொல்லு. நான் ஏன் கேக்குறேன்னா, எங்க வீட்டுல ஒரு குட்டி பொண்ணு இருக்கா, அவளுக்கு கேள்வினா ரொம்ப பிடிக்கும். நீங்க இப்ப எங்க போறீங்க? இவ லேப்ல புக்ஸ் விட்டுட்டு வந்துட்டா மேடம், அதான் எடுத்துட்டு வர போறோம். அங்க போக அஞ்சு நிமிஷம் ஆகுமே. நானும் அதே வழியில் தான் போறேன். பிரியா தலையை ஆட்டினாள். ஓகே மேடம், நான் அதை சொல்றேன். பின்சி மகிழ்ந்தாள். மூவரும் நடந்தனர். நேத்து சார் கேட்ட கேள்வி வித்தியாசமா இருந்துச்சு மேடம். ஒரு பெரிய மணல் பரப்பு, அங்க நடுவுல ஒரு தண்ணீர் குடம் இருக்கு. வெயில் ரொம்ப கடுமையா சுட்டெரிக்குது. அப்போ ஒரு கூட்டம் வருது. எல்லோருக்கும் ரொம்ப தாகமா இருக்கு. அந்த குடத்துல இருக்க தண்ணிய தொடக்கூடாதுன்னு அது மேல எழுதி இருக்கு. மீறினால் விபரீதம்னு கூட போட்டு இருக்கு. இப்ப அவங்க என்ன பண்ணலாம்? எழுதியிருக்கிறது உண்மையான யாருக்கும் தெரியாது. ஆனா தாகத்தையும் அடக்க முடியல. இதுதான் சார் கேட்ட புதிர் மேடம். பின்சியின் உதடுகள் பிதுங்கின. என்ன ஒரே குழப்பமா இருக்கு? வசுமதி சிரித்தபடி அதற்கு விடை தந்தாள். மேடம், சாரோட கதை அப்படிதான் இருக்கும். கொஞ்சம் யோசிக்க வைப்பார். அப்பதான் சோர்வா இருக்க மூளை சுறுசுறுப்பா இயங்க ஆரம்பிக்குமாம். பொதுவா அவர் கேள்விக்கு முடிவு சொல்லுவார். நேத்து மட்டும் சொல்லல. வசு இழுத்தாள். ஏன்மா? மேடம் சரியா அப்போ சாரை பார்க்க யாரோ வந்திருக்காங்கன்னு ஆபீஸ்ல இருந்து ஒருத்தர் வந்து கூப்பிட்டார். அதனால நாளைக்கு பதில் சொல்றேன்னு சொல்லிட்டார். ஓ! வசுமதியின் விளக்கத்திற்கு சிறு ஆச்சரியம் காட்டிவிட்டு பின்சி தலையசைப்போடு விலகி நடந்தாள்.
உதயா பழைய இடத்திற்கே வந்து அமர்ந்தாள். அப்போது இடது பக்கம் நிறைய வண்டிகள் சென்று கொண்டிருந்தன. இந்த வண்டிகளில் ஏதாவது ஒரு வண்டி தன் அருகே வந்து நிற்காதா, அதிலிருந்து முகில் இறங்கி வர மாட்டானா என்று உதயா ஏக்கம் அடைந்தாள். என்ன ஆச்சரியம்! அவள் நினைத்த மாதிரியே அதில் ஒரு வண்டி அவள் அருகே வந்து நின்றது. இதயம் பலமாய் துடிக்க உதயா தன்னை மீறி நிமிர்ந்து அமர்ந்தாள். நினைத்த மாதிரியே முகில் இறங்கி விடுவான் போல தன் உள்ளுணர்வை உதயா மெச்சிக்கொண்டாள். ஆனால் அதிலிருந்து ஒரு பெண் பதட்டமாக இறங்கினாள். அடுத்து ஓட்டுநர் இருக்கையிலிருந்து ஓர் உயரமான ஆண் இறங்கினான். பெண்ணை எங்கோ பார்த்த மாதிரி இருந்தது. உதயா பலமாய் யோசிக்க தொடங்கினாள். சில நொடிகளில் அவள் யார் என்று புரிபட உதயா அவளை நோக்கி வேகமாய் நடந்தாள். ஹலோ, நீங்க முகிலோட தங்கச்சி சம்ருதி தானே? முகில் அவனது தங்கைகள் படங்களை காட்டியுள்ளான். கண்களில் திகைப்பு ஏற அவள் உதயாவை மேலும் கீழும் பார்த்தாள். பின் ஒரு தெளிவுக்கு வந்தாள். நீங்க தான் உதயாவா? ஆமா. என்னை தெரியுமா? ரொம்ப தெரியாது, ஆனா கொஞ்சம் தெரியும். உங்களை தேடிதான் நான் இங்க வந்ததே. என்னையா? ஆமா, உங்களதான். நீங்க இன்னைக்கு என் அண்ணாவை பார்க்க தானே இங்க வந்திருக்கீங்க? ஆமா. உனக்கு எப்படி தெரியும்? முகில் சொல்ல சொன்னானா? அவன் எங்க? ஏன் இன்னும் வரல? காலையில அஞ்சு மணியில் இருந்து இங்கதான் உட்கார்ந்திருக்கேன். உதயா படபடவென பேசினாள். நீங்க ரொம்ப பதட்டமா இருக்க மாதிரி தெரியுது. நான் சொல்றதை கேட்டா இன்னும் ஏதாச்சும் ஆகலாம். முதல்ல ஒரு டீ குடிச்சிட்டு தெம்பாகிடலாம் உதயா. சம்ருதி சொன்னதோடு நிற்காமல் அருகில் எதுவும் பேசாமல் அமைதியா இருந்தவனை பார்த்தாள். அத ரெண்டு டீ வேணும். ம். அவன் தலையாட்டி விட்டு ஒரு தேநீர் கடைக்கு சென்றான். திரும்பி வந்தவன் கைகளில் இருந்த இரண்டு காகித கப் வழிய தேநீர் இருந்தது. அதோ கொடு. ஒன்றை வாங்கி உதயாவிடம் நீட்டினாள். மற்றொன்றை ஷம்ருதி உரியத் தொடங்கினாள். உதயா வேறு வழியில்லாமல் குடித்தாள். ஷம்ருதி கையிலிருந்த கப்பை தூர வீசினாள். நீங்க இன்னைக்கு அண்ணாவை பார்க்க வர விஷயம் அண்ணா எழுதி வச்சிருந்த டைரி மூலமா தான் எனக்கு தெரிஞ்சது உதயா. நீங்க கண்டிப்பா வருவீங்கன்னும் உங்களை பார்க்க ரொம்ப ஆர்வமா இருக்குன்னும் அண்ணா எழுதியிருந்தாங்க. அதுல உங்க போட்டோ இருந்துச்சு. அப்பதான் நான் உங்களை முதல் முதலா பார்த்தேன். இப்போ நேர்ல பாக்குறப்போ கொஞ்சம் மாறிட்டீங்கன்னு தோணுது. அதுல வேற எந்த தகவலும் இல்ல. ஒருவேளை இருந்திருந்தா போன் பண்ணி வர வேண்டாம்னு சொல்லியிருப்பேன். ஏன்? ஏன்னா அண்ணாவை காணோம். நேத்து வீட்டுக்கே வரல. போன் ஆஃப் ஆகி இருக்கு. அது மட்டும் இல்ல, நான் அண்ணா ரூம்ல ஏதாச்சும் தகவல் கிடைக்குமான்னு தேடி பார்த்தேன். அப்பதான் அந்த டைரி கிடைச்சது. அப்புறம் அண்ணாவோட மேஜை மேல ஒரு கடிதம் இருந்துச்சு. அதுல அண்ணா அண்ணா என்று ஷம்ருதி இழுத்தாள். ஷம்ருதி, எனக்கு இதுக்கு மேல பொறுமை சுத்தமா இல்ல. கொஞ்சம் சீக்கிரம் சொல்லு. உதயா, மன்னிக்கணும். அதுல அண்ணா இனி திரும்ப வரமாட்டேன், இந்த உலகத்தை விட்டே போலாம்னு இருக்கேன், யாரும் என்னை தேட வேண்டாம்னு எழுதியிருந்தாங்க.
உதயாவிற்கு தலை சுற்றி மயக்கம் வராத குறைதான். சம்ருதி என்னை பார்க்க ஆர்வமா இருந்த முகிலுக்கு ஏன் திடீர்னு இப்படியெல்லாம் தோணணும்? எங்கேயோ ஏதோ தப்பாகி இருக்கு. உதயாவின் குரலில் ஏதோ இருந்தது. எனக்கும் தெரியல உதயா, என்னோட எண்களை குறிச்சு வச்சுக்கோங்க, அண்ணா வந்தா நான் சொல்றேன். உதயா தலையசைத்தாள். சரி, உங்க அண்ணாவோட நம்பரையும் எனக்கு அனுப்பிவிடு. ம், நாங்க கிளம்புறோம், நீங்களும் புறப்படுங்க. தனியா இங்க இருக்க வேணாம். எங்களோட வந்தீங்கன்னா கூட நான் பஸ் ஸ்டாண்ட்ல விட்டுடுறேன். இல்ல பரவாயில்ல சம்ருதி, நான் பாத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்க. உதயா மறுத்தாள். ம். அவர்கள் அகன்றனர். ஒரே நாளில் வரிசையாய் உதயாவிற்கு இத்தனை திடுக்கிடும் செய்திகள் கிடைத்திருக்க வேண்டாம். ஆனால் இன்றைய பொழுது முழுவதும் இதே கல்லூரியில் என்பது வரையில் அவள் உறுதியாய் இருந்தாள். சம்ருதி தந்த எண்களை தொடர்பு கொண்டாள். ஆனால் அது அவள் சொன்னது போலவே அணைத்து வைக்கப்பட்டிருந்தது. முகிலுக்கு என்ன ஆயிற்று? உதயாவின் மனதில் கவலை அப்பியது. ஒருவேளை முகில் இன்று கிடைக்கவில்லை என்றால் காவல்துறையிடம் புகார் செய்யலாம் என்று அவள் மனம் சொன்னது. மாலை வந்துவிட்டது. அப்போது சுடலைசாமி இவளை நோக்கி வந்தார். கண்ணு, நான் தான் அப்பவே சொன்னேனே, நீ கிளம்புமா, அக்கறையுடன் சொன்னார். உதயா அவரை நிமிர்ந்து பார்த்தாள். சரக்கென்று அவளது மனதில் ஒரு மின்னல் பாய்ந்தது. பையிலிருந்த முகிலின் புகைப்படத்தை அவசரமாய் எடுத்து அவரிடம் நீட்டினாள். என்னது? அவர் விழித்தார். இவரை தெரியுமான்னு பாருங்க, இங்கதான் வேலை பார்த்தாராம். உதயா அவசரமாய் சொன்னாள். சுடலைசாமி புருவங்களை சுருக்கியபடி படத்தை உற்று பார்த்துவிட்டு மலர்ந்த முகத்திற்கு மாறினார். அட, இவரை தெரியாம என்ன, எங்க முகிலன் சார். ஆள் இதுல ரொம்ப சின்னதா இல்ல தெரியறாப்ல. வாயெல்லாம் பல்லாக சுடலைசாமி பதில் சொன்னார். இது அவர் இங்க படிச்ச காலத்துல எடுத்தது ஐயா. ஓஹோஹோ, சரி. ஆமா, நீ என்ன சொன்ன? வேலை பார்த்தாராம்ங்கிற. அவர் இப்பவும் இங்கதான் வாத்தியாரா இருக்கார். அவர் சொன்ன பதிலில் உதயாவிற்கு அதிர்ச்சி. அப்படியா? ஆனா நான் வேற மாதிரி கேள்விப்பட்டேன் ஐயா. உதயாவின் குரலில் வலி தெரிந்தது. என்னன்னு? அவரு ஒரு மாணவி கிட்ட தப்பா நடந்துகிட்டாராம், அதனால நிர்வாகம் அவரை வேலையிலிருந்து தூக்கிடுச்சாம். சுடலிசாமி தலையை சொரிந்தார். டீ குடிக்க காசு வேணும். உதயா பெரியவர் என்று மனம் கேட்காமல் ஒரு கெட்டியான தாளை நீட்டினாள். அதை வாங்கியபடியே சுடலை பேசினார். அடியாத்தி, இப்படியெல்லாம் அபாண்டமா உங்ககிட்ட யார் சொன்னது? முகில் சார் தங்கமானவர். அவர் மேல அந்த பொண்ணு புகார் பண்ணுச்சு. ஆனா விசாரணையில அது பொய்ன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. முகில் சாரை யாரும் தூக்கல. அவர் இங்கதான் இன்னமும் வேலை பார்க்கிறார். ஐஸ்வர்யாங்கிற அந்த பொண்ணை கூட சார் மன்னிச்சிட்டார். எந்த நடவடிக்கையும் எடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டார். அவ இப்ப கூட இங்கதான் படிக்கிறா. உதயாவின் முகத்தில் குபீர் என மகிழ்ச்சி பரவியது.